எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம வந்து எப்போதுமே கிச்சன் இல்ல குழந்தைங்க இப்படின்ற ஒரு உலகமாவே இருப்போங்க. நம்மளுக்குன்னு யாராவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா, கட்டாயம் என்னைக்காவது ஒரு நாள், அதாவது மாசத்துல ஒரு நாள் வந்து அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். கட்டாயம் ஃபேமிலியோட கிடையாது. இந்த மாதிரி தனியா போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்மளுக்குமே மைண்ட் ரிலீஃபா இருக்கும். அப்படி நாங்க அப்படிதான் நானும் என்னோட 2 ஃப்ரெண்டும் சேர்ந்து போன வாரம் வந்து நைட் டின்னருக்கு போயிருந்தோம். செம்மையா இருந்ததுங்க. பிள்ளைங்க எல்லாத்தையும் வீட்ல விட்டுட்டு நாங்க போயிருந்தது ஒரு கொரியன் ரெஸ்டாரண்ட் தான். ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு காமிச்சது ஆரஞ்சு கலர் இருக்குது. அது வந்து கிமிச்சிங்க. ஆர்டர் பண்ணது எல்லாமே ரொம்ப கம்மி தான். நான் எதையும் வேஸ்ட் பண்ண வேணான்னு சொல்லிட்டு. செகண்ட் இது பார்த்தீங்கன்னா, இது வந்து நூடுல்ஸ் பவுலு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஷூஸிங்க. நான் அந்த பிள்ளைங்கள்ட்ட சொன்னேன், வேணவே வேணாம் அப்படின்னோனே, எதுக்கும் நம்ம ட்ரை பண்ணுவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணோம். ஐயோ! சுத்தமா நல்லாவே இல்லைங்க. அந்த பிளாக் கலர்ல இருக்கிறது வந்து செம ரா ஸ்மெல். நாங்கலாம் சாப்பிடவே இல்ல. சைட்ல இருக்கிற அந்த சாதம் வந்து எள்ளு சாதம் மாதிரி இருந்துச்சு. வாங்கின காசுக்கு வேஸ்ட் பண்ணவே கூடாதுன்னு அந்த சாதத்த மட்டும் சாப்பிட்டுட்டு, அந்த பிளாக் கலர் இருக்கிறத தூக்கி போட்டோங்க. உண்மையிலுமே செம நாத்தம் அடிச்சிருச்சு. இந்த பவுல் பார்த்தீங்க அப்படின்னா, நூடுல்ஸ் பவுலு. நூடுல்ஸ் வந்து கொரியன் நூடுல்ஸ் அப்படின்றதுனால நூடுல்ஸ் வந்து ரொம்ப பெருசா இருந்தது. இந்த பவுல் நல்லா இருந்தது. இதுக்குள்ள வந்து சிக்கன், அப்புறம் வந்து கேரட்டு, லெட்யூஸு, அப்புறம் ஒயிட் கலர்ல வந்து ஒரு ஸ்ப்ரிங் ரோல் ஆனியன் ரேஞ்சுக்கு ஒரு இது இருந்தது. அதாவது எப்படி சொல்லணும் அப்படின்னா, நம்ம தண்டு இருக்குது இல்லைங்களா? மொளத்தண்டு அந்த ரேஞ்சுக்கு இருந்தது. சூப்பரா இருந்தது. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரே டெசர்ட் தான் வாங்குனோம். அத வாங்கி 3 பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். இதுலருந்து நான் சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்சவங்களோட நீங்களும் ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நம்ம இப்ப பார்க்க போறது பார்த்தீங்க அப்படின்னா, காஞ்ச பட்டாணியோட ஒரு சப்பாத்திக்கு ஏற்ற மாரி ஒரு கிரேவி தாங்க பண்ண போறோம். ஒரு டம்ளர் அளவுக்கு காஞ்ச பட்டாணிய நல்லா ஒரு 10 மணி நேரம் ஊற வச்சுட்டு, ஒரு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டு, இப்ப கடாயில எண்ணெய் சேர்த்து நல்லா எண்ணெய் காஞ்சதும் ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம், பொடியா நறுக்குன 3 பூண்டு பற்கள் போட்டு நல்லா பொரிஞ்சதும், அதில 2 பெரிய வெங்காயம். எடுத்தோனே பூண்டு சேர்த்து நம்ம வதக்கும் போது நல்லாவே நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். வெங்காயம் போட்டு வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா நிறம் மாறி வந்திருக்கு. மிக்ஸி ஜாரில நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 3 சின்ன தக்காளிய, பழுத்த தக்காளிய அரைச்சு எடுத்துருக்கேன். 1 டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 1 டீஸ்பூன் குழம்பு பொடி. நான் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி இந்த மாதிரி அரைச்சு சேர்க்கும்போது செம சூப்பரான உங்களுக்கு ஒரு கிரேவி கிடைக்கும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு, மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சதும், இதில 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஃபர்ஸ்ட்டே நீங்க சேர்க்கிறத விட கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு கொஞ்சம் வத்தி வரும்போது இந்த மாதிரி சேர்க்கும்போது சூப்பரா இருக்குங்க. ஆல்ரெடி வேக வச்சிருந்த காஞ்ச பட்டாணி எல்லாத்தையும் சேர்த்துட்டு, மிக்ஸி ஜாரில அந்த காஞ்ச பட்டாணில 1 டீஸ்பூன் மட்டும் எடுத்து சேர்த்து, 2 சில்லு தேங்காய் போட்டு நல்லா வழுவழுன்னு அரைச்சிருங்க. காஞ்ச பட்டாணி வேக வச்சது தேங்காய் சேர்த்து அரைக்கும்போது இன்னும் நம்மளுக்கு திக்னஸ் கிடைக்கும். தேவையான அளவு நல்லா தண்ணி ஊத்தி 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு, நம்ம வந்து மிக்ஸி ஜாரில 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கர்டு தயிர் சேர்த்து அரைச்சு லாஸ்ட்ல இதோட சேர்த்து, அதாவது கிரீமுக்காக, கிரீம் சேர்க்காம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செம சூப்பரா இருக்கும். அடுப்ப ஆஃப் பண்ணிடுங்க தயிர் சேர்த்தோனே. காஞ்ச வெந்தயக்கீரையோட இதழ் உப்பு செக் பண்ணிட்டு, இன்னும் கொஞ்சம் தேவை அப்படின்னா ஆட் பண்ணிட்டு, அப்படியே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணதோட சைடுல 2 சப்பாத்தி போட்டு எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா, பன்னீர் பட்டர் மசாலா ரேஞ்சுக்கு உங்களுக்கு டேஸ்ட் கிடைக்குங்க. செம்ம சூப்பரா இருந்துச்சுங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.